நாகவல்லி அழாதடி,
இப்போ நான் என்ன பூமாரி பண்ணுவேன்?
கார்த்திகேயனை தேடி போலாண்டி.
எப்படி பூமாரி போறது? கார்த்திகேயன் தான் எங்க போயிருக்காருன்னு நமக்கு தெரியாதே.
நாகவல்லி, நம்ம ஒன்றும் சாதாரண மனுஷங்கல்ல, நம்ம நாகினிங்க. நம்ம சக்தியை பயன்படுத்தி கார்த்திகேயன் எங்க இருக்கான்னு கண்டுபிடிக்கலாம். நான் என் முடியை பிச்சு கார்ல போட்டிருக்கேன்டி, அதை வச்சு கண்டுபிடிக்கலாம் வா.
பூமாரி.
சரி வாடி.
வா கீது போலாம். அம்மா வேற என்ன நினைச்சாங்கன்னு தெரியலையே.
நாகவல்லி, இந்த வீட்டுல தாண்டி கார்த்திகேயன் இருக்காரு.
சரி வாடி பூமாரி, உள்ள போவோம்.
அடியே கிறுக்கி.
என்னடி இவ்வளோ தூரம் வந்து வீட்டெல்லாம் கண்டுபிடிச்சிட்டு உள்ள போக வேணாமா?
அடியே என்ன சொல்லிடி உள்ள போவ? நான் உன் போன ஜென்மத்து பொண்டாட்டின்னு சொல்லிட்டு போவியா?
பூமாரி,
அவசரப்படாம கொஞ்சம் கம்முன்னு இருடி. என்ன நடக்குது என்ன பண்ணணுன்றதெல்லாம் திட்டம் போட்டுட்டு தான் நம்ம காய் நகர்த்தணும். நம்ம ஒன்றும் சும்மா இங்க வரல, நாகமணியை எடுத்துக்கிட்டு அந்த மூலி அலங்காரிய பழி வாங்க வந்திருக்கோம்.
அப்படியே கார்த்திகேயனையும் கல்யாணம் பண்ணணும்.
நீ திருந்தவே மாட்டடி, திருந்த மாட்ட. உன்னை கஷ்டப்பட்டு தாமா இருந்து மறுஜன்மம் எடுக்க வச்சதுக்கு நான் ஒண்டி கட்டையாவே நாகமணியை தேடி இருக்கலாம்.
பூமாரி.
சும்மா இருடி. நாகவல்லி அங்க பாருடி கார்த்திகேயன்.
பூமாரி, அந்த பொண்ணு கூட இருக்காடி.
நாகவல்லி வாடி, நம்ம போய் மறைஞ்சிக்குவோம்.
பூமாரி.
கொஞ்சம் சும்மா இருடி. என்ன கார்த்திக் உங்க அம்மா இப்படி சொல்லிட்டாங்க?
நீ எதுவும் கவலைப்படாத கீது, எங்க அம்மா கண்டிப்பா ஒத்துக்குவாங்க. அவங்க யோசிச்சு சொல்றேன்னு தானே சொல்லியிருக்காங்க.
இருந்தாலும்
எதையும் நினைச்சு கவலைப்படாத கீது, எங்க அம்மா கண்டிப்பா ஒத்துக்குவாங்க. திடீர்னு வந்து இந்த பொண்ணை லவ் பண்றேன் கல்யாணம் பண்ணி வைக்குங்கன்னு சொன்னா எந்த அம்மா தான் ஒத்துக்குவாங்க சொல்லு?
அதுவும் சரிதான்.
சரி வா கீது, நம்ம கடையில போய் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் உன்னை வீட்டுல டிராப் பண்றேன்.
சரி கார்த்திக் வா போவோம்.
பூமாரி, அந்த பொண்ணை பார்க்க சாந்தினி மாதிரியே இல்ல?
ஆமாண்டி, சாந்தினி மாதிரிதான் இருக்கா. ஆனா அவ எப்படிடி இங்க வந்திருப்பா?
தெரியலையேடி பூமாரி, என்னடி நடக்குது? பூமாரி, அவங்க எங்க கிளம்பிட்டாங்கடி.
இருடி, அதான் வீடை கண்டுபிடிச்சிட்டோம்ல.
பூமாரி வாடி, அவங்க பின்னாடியே போய் எங்க போறாங்கன்னு பாப்போம்.
கார்த்திக், இந்த சூப் நல்லா இருக்குல்ல?
ஆமா கீது, இந்த கடையில இருக்க சூப் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
நமக்கு கல்யாணம் மட்டும் ஆகட்டும் கார்த்திக், அப்புறம் டெய்லி விதவிதமா உனக்கு இந்த மாதிரி சூப் எல்லாம் செஞ்சு தரேன்.
<laughs> ஆமா கீது, நமக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னா நம்ம ரெண்டு பேரும் ஒரே வீட்டுல இருப்போம்ல.
ஆமா கார்த்திக்.
ஆ, அம்மாவை எப்படியாவது சம்மதிக்க வைக்கணும் கீது.
ஆ, உங்க அம்மா சம்மதிக்கலனாலும் ஓடி போய் கல்யாணம் பண்ணிக்கலாம்.
கீது என்ன பேசுற கீது? ஓடி போய் கல்யாணம் பண்ணிக்கிறதா? நான் சின்ன வயசுல இருந்து ஒரு தடவை கூட எங்க அம்மா பேச்ச மீறினதே இல்ல. இந்த கல்யாண விஷயத்துலயும் எங்க அம்மா சொல்ற முடிவு தான். எப்படியாவது எங்க அம்மாவை சம்மதிக்க வச்சு எங்க அம்மா ஆசீர்வாதத்தோட தான் நம்ம கல்யாணம் நடக்கும்.
ஆ, இந்த மூலி அலங்காரி இவனை சரியான அம்மா பையனா வளர்த்துருக்கு. அவ என்னதான் திட்டம் வச்சிருக்கான்னு தெரியல.
என்ன கீது?
<laughs> அதெல்லாம் ஒண்ணும் இல்ல கார்த்திக், அத்தை சம்மதிச்சதுக்கு அப்புறமே நம்ம கல்யாணம் பண்ணிக்குவோம்.
சரி கீது வா, பே பண்ணிட்டு நம்ம கிளம்புவோம்.
ஆ சரி கார்த்திக். அந்த மூலி அலங்காரி என்னதான் வசியம் போட்டு வச்சிருக்காளோ, அவளை மீறி இவ கல்யாணம் பண்ண மாட்டானா?
ஆ கீது, எனக்கு இப்பதான் ஒரு முக்கியமான விஷயம் ஞாபகத்துக்கு வருது. இன்னைக்கு ஆபீஸ்ல இருந்து ஒரு முக்கியமான மீட்டிங் சொல்லியிருந்தாங்க.
என்ன கார்த்திக், மீட்டிங்கா? பர்த்டே அதுவுமா?
ஆமா கீது, ரொம்ப முக்கியமான மீட்டிங். நான் வேற அதை மறந்துட்டேன். நீ வீட்டுக்கு போயிடுறியா? நான் கொஞ்சம் ஆபீஸ் வரைக்கும் போயிட்டு வந்துடுறேன்.
ஆ சரி கார்த்திக், போயிட்டு வா.
சாரி கீது, கோச்சிக்காத.
பரவாயில்ல கார்த்திக், இதுல என்ன இருக்கு? ஷப்பா, இவனை எப்படிதான் நம்ம கல்யாணம் பண்ண போறோம்னு தெரியலையே.
ஏய் சாந்தினி, நில்லுடி.
ஆ நீ
நாகவல்லிடி.
பூ பூமாரி. ஏய், நீங்க எப்படி இங்க வந்தீங்க? அதெல்லாம் இருக்கட்டும்டி, நீ எப்படி இங்க வந்தன்றத சொல்லு.
எதுக்குடி என் கார்த்திகேயன் கூட சுத்திக்கிட்டு இருக்க?
நாகவல்லி, நீ செத்து தானே போயிட்ட? ஆமாண்டி, கார்த்திகேயன் கூட தான் செத்து போயிட்டாரு, திரும்ப பிறந்து வந்திருக்கார்ல. ஆ அப்ப நாகவல்லி மறுஜென்மம் எடுத்துட்டாளா?
ஆமாண்டி, மறுஜன்மம் எடுத்து தான் வந்திருக்கேன் என் கார்த்திகேயனை கல்யாணம் பண்ணிக்க.
என்னது, கார்த்திகேயனை கல்யாணம் பண்ணிக்க போறியா?
ஆமாண்டி.
ஆ பண்ணுவடி பண்ணுவ. அதுக்கு கார்த்திகேயனுக்கு பழைய ஜென்மத்துல நடந்ததெல்லாம் ஞாபகத்துல இருக்கணும். அவருக்கு வேணும்னா ஞாபகம் இல்லாம இருக்கலாம்டி, எங்களுக்கு எல்லாம் ஞாபகம் இருக்கு. போன ஜென்மத்துல கார்த்திகேயனை கல்யாணம் பண்ணிக்க முடியலன்ட்டு இந்த ஜென்மத்துல அவரை கல்யாணம் பண்ணிக்க வந்திருக்கியா? ஆமாண்டி, கூடிய சீக்கிரமே எனக்கும் கார்த்திகேயனுக்கும் கல்யாணம் நடக்க போகுது.
சாந்தினி, கார்த்திகேயன் என்னோட புருஷன்.
கார்த்திகேயன் எனக்கு புருஷனா வர போறவன்.
உனக்கு எவ்வளவு திமிருடி.
ஆமாண்டி, அப்படியே வச்சுக்கோ. போன ஜென்மத்துல தான் என்னால அவரை கல்யாணம் பண்ணிக்க முடியல. இந்த ஜென்மத்துல கண்டிப்பா நான் அவரை கல்யாணம் பண்ணியே ஆவேன்.
இருடி, இப்பவே போய் கார்த்திகேயன் கிட்ட எல்லா உண்மையும் சொல்றேன்.
போடி போ, போய் எல்லா உண்மையும் சொல்லு.
சொல்ல தாண்டி போறேன்.
அடே நாகவல்லி, அதுக்கு முன்னாடி நான் சொல்றத கொஞ்சம் கேட்டுட்டு போ. கார்த்திகேயனோட அம்மா யாருன்னு தெரியுமா உனக்கு? அவருக்கு அம்மா யாரா இருந்தா எங்களுக்கு என்னடி? ஏய் ரொம்ப பேசாதடி. கார்த்திகேயனோட அம்மா யாருன்னு முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறம் கார்த்திகேயனை கல்யாணம் பண்றதை பத்தி ஆசைப்படுங்க.
பூமாரி, என்னடி சொல்றா இவ?
அவ ஏதோ வளர்றாடி பைத்தியக்காரி. ஆமாண்டி, நான் வளர்றேன் தான். கார்த்திகேயனோட அம்மா யாருன்னு கண்டுபிடிங்க, அப்புறம் தெரியும் எல்லா விஷயமும். உண்மையை சொல்ல போறாளாம்ல உண்மைய. நாகலோகத்திலேயே இவளுக்கு விஷம் வச்சு கொன்னு இருக்க வேண்டியது. எங்க அம்மாவால தப்பிச்சிட்டா. ஏதோ நல்ல வேலை அந்த மூலி அலங்காரி வந்து இவங்களை கொன்னு ஒரு ஜென்மம் எடுக்க வச்சு இந்த ஜென்மத்திலேயாவது கார்த்திகேயனை கல்யாணம் பண்ணிக்கலான்னு பார்த்தா இவன் இங்கேயும் வந்துட்டா. ச்சே,
பூமாரி, என்னடி நடக்குது இங்க?
எனக்கு ஒண்ணும் விளங்கலடி. ஆனா ஒண்ணு மட்டும் நல்லா தெரியுது, கார்த்திகேயனோட அம்மா யாருன்னு கண்டுபிடிச்சாதான் இந்த குழப்பத்துக்கு எல்லாம் பதில் கிடைக்கும். இப்ப என்னதான் பண்றதுன்னு ஒன்னும் புரியல.
மா.
ஆ வாடா கார்த்தி.
மா, நான் சொன்னது பத்தி ஏதாவது யோசிச்சிங்களாமா?
என்னதுடா?
மா, அதான் நான் நேற்று சொன்னனே, அதுக்குள்ள மறந்துட்டீங்களா?
ஆ என்னடா?
மா, அதான் நான் சொன்னேன்லம்மா, சாந்தினியை லவ் பண்றேன்னு.
அதை பத்தியாடா? அதை பத்தி தாண்டா யோசிச்சேன். நம்ம குடும்பத்துக்கு இந்த காதல் கல்யாணம்லாம் செட் ஆகாதுடா.
மா, எப்படியும் எனக்கு ஏதோ ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்க தானம்மா போற. அதுக்கு சாந்தினியே கல்யாணம் பண்ணி வைக்கலாம்ல?
இவன் வேற. சரிடா கார்த்தி, நான் நல்லா யோசிச்சுட்டு சொல்றேன்.
மா, நல்ல செய்தியா சொல்லுமா.
சரிடா.
மா, அப்ப நான் ஃப்ரெண்ட்ஸ் கூட வெளியே போயிட்டு வரேன்.
சரிடா, போயிட்டு வா. இவன் வேற கல்யாணம் கட்டி வைக்கணுமா கல்யாணம். இதுக்கா இவனை நம்ம காட்டுல இருந்து தூக்கின்னு வந்தோம். இருபத்தஞ்சு வருஷம் வளர்த்து நாகமணியை சிலைக்குள்ள இருந்து எடுத்து கொடுப்பான்னு பார்த்தா இவன் என்னடானா கல்யாணம் கட்டி புள்ள குட்டி பேத்துக்கிட்டு இருப்பான் போல இருக்கு.
இவனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கலாமா வேணாமா? கல்யாணம் பண்ணி வச்சு பொண்டாட்டி பேச்சை கேட்டு பொண்டாட்டி கூடவே ஓடி போயிட்டானா என்ன பண்றது? ஆ, ஒருவேளை கல்யாணம் பண்ணி வைக்கலனா அந்த சாந்தினை இழுத்துக்கிட்டு ஓடிட்டானா அப்புறம் என்ன ஆகுறது? ஐயோ, அப்படி மட்டும் ஆயிடவே கூடாது. இவன் நம்ம கூட இருந்தாதான் சிலையில இருந்து நாகமணியை வெளியே எடுக்க முடியும். அவன் இஷ்டத்துக்கே கொஞ்சம் விடுவோம். யாத்தி, இப்பதாண்டி ஃப்ரீயா இருக்கு.
அதை விட்டுடி, இப்ப கார்த்திகேயனோட அம்மா யாருன்னு கண்டுபிடிக்கணும். அதுக்கு என்ன பண்ணலான்னு சொல்லு.
எனக்கு எப்படிடி தெரியும்?
பேசாம அவங்க வீட்டுக்கே போய் பார்த்துடுவோமா?
ஏண்டி அவங்க வீட்டுக்கு போய் மாட்டிக்கிட்டா என்னடி ஆவறது?
அதெல்லாம் பார்த்துக்கலாண்டி.
நாகவல்லி
சித்தி, பூமாரி, நாகவல்லி.
மா,
சித்தி எப்படி இருக்கீங்க சித்தி?
நான் நல்லா இருக்கேன் நாகவல்லி.
நீங்க எப்படி இருக்கீங்கங்கிறது எனக்கு தெரியும்.
மா, இப்போ நாங்க என்னம்மா பண்ணணும்?
நீங்க என்ன பண்ணணுங்கிறத நீங்க தான் முடிவு பண்ணணும் பூமாரி. ஆனா நீங்க மனுஷங்களோட இடத்துக்கு போயிருக்கீங்க. நீங்க யார்கிட்டயும் மாட்டாம பாதுகாப்பா இருக்கணும்னா உங்களுக்கு சில மந்திர சக்திகள் தேவைப்படுது. சித்தி, என்ன சக்தி சித்தி அது?
நீ எதுக்கும் கவலைப்படாத நாகவல்லி. அந்த சக்தியை நான் உங்க ரெண்டு பேருக்கும் தரேன்.
அதை வச்சு பூலோகத்துல நீங்க யாருக்கும் தெரியாம வாழ முடியும். ஒருவேளை உங்களோட எதிரி உங்களை பார்த்தாலும் நீங்க பாம்புன்னு உங்களை கண்டுபிடிக்க முடியாது. நல்ல வேளை சித்தி, சரியான நேரத்துக்கு நீங்க வந்தீங்க.
ஆமாம்மா,
நடக்கிற சில விஷயங்கள் என் கண்ணுக்கும் தெரியுது நாகவல்லி. பார்த்து பத்திரமா இருங்க. சரிங்க சித்தி. ஓம் நம சிவாய.
நல்ல வேளை நாகவல்லி, நம்ம இந்த மனுஷங்களோட பழகிறதுக்கு முன்னாடியே சித்தியோட சக்தி நமக்கு கிடைச்சிருக்கு.
ஆமாண்டி பூமாரி, வா போய் என் கார்த்திகேயனோட அம்மா யாருன்னு கண்டுபிடிப்போம். பூமாரி வாடி, உள்ள போய் பார்ப்போம்.
அடியே, உள்ள போனா நம்மள அடிச்சு துவைச்சிட்டு போறாங்கடி.
பூமாரி, பாம்புங்க ஞாபகத்திலே இருக்காத. இப்ப நம்ம மனுஷ உருவத்துல வந்திருக்கோம்.
அடியே, மனுஷ உருவத்துல வந்தாலும் முன்ன பின்ன தெரியாத அவங்க வீட்டுக்கு போனா நம்மள பார்த்து அப்படியே பல்லு இழிப்பாங்களோ?
போடி, நீ வந்தா வரலனா போ, நான் போறேன்.
அடியே நில்லுடி வரேன். இவளை வச்சுக்கிட்டு
குருஜி வேற ஊர்ல இல்ல, இப்ப என்னதான் பண்றதுன்னு தெரியலையே. பூமாரி வாடி.
அடியே, யாரோ உட்காந்துருக்காங்கடி.
வாடி பாத்துக்கலாம். ஓ பூமாரி, பூமாரி, இவ தாண்டி மூலி அலங்காரி.
என்னடி? என்னடி சொல்ற, மூணு இளங்காரியா?
ஏப்பா.
அடியே,
யாரடி நீங்க ரெண்டு பேரும்? எப்படிடி உள்ள வந்தீங்க?
ஆ ஆ அது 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 வந்து நாங்க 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 ரெண்டு பேரும் சோப்பு விற்க வந்தோம்.
என்னது சோப்பு விற்க வந்தீங்களா? காலிங் பெல் கூட அடிக்காம திறந்த வீட்டுல இப்படிதான் உள்ள நுழைவீங்களா?
ஆ அது வந்து அடி வாடி ஓடிடுவோம்.
பூமாரி
வாடி வாய முடிக்கிட்டு.
அடியே, எங்கடி ஓடுறீங்க? நில்லுங்கடி. திருட்டு கள்ளிங்க, எப்படிதான் இது மாதிரிலாம் திரியிறாளுங்களோ. திறந்த வீட்டுல அவளுங்க பாட்டுக்கு நுழையிறாளுங்கம்மா. எல்லாம் எனக்கு வாச்சிருக்காளே ஒருத்தி மருமவன்னு, அவளை சொல்லணும். கதவை கூட சாத்தாம என்ன பண்ணிட்டு இருக்கான்னு தெரியல. கையில சோப்பே இல்ல, சோப்பு விற்க வந்திருக்காளுங்களா. நல்ல வேளை நான் ஹால்லே உட்காந்துருந்தேன். இல்லைன்னா வந்து இருக்கிற நாலு ஓட்ட உடக்க பாத்திரத்தையும் தூக்கிட்டு போயிருப்பாளுங்க.
ஆத்தி, என்னடி இந்த பொம்பளை இந்த கத்து கத்துறா?
எம்மா, எப்படி தப்பிச்சு ஓடி வந்துட்டோண்டி.
நல்ல வேலைடி, அந்த மூலி இளங்காரிக்கு நம்மள அடையாளம் தெரியல.
ஆமாண்டி பூமாரி, அவ என்னை பார்த்தா கண்டுபிடிப்பான்னு நினைச்சேன். சித்தி கொடுத்த மந்திர சக்தியால அவளால என்னை கண்டுபிடிக்கவே முடியல.
ஆமாண்டி, நம்ம வேற இப்ப மனுஷ உருவத்துல இருக்கோம்ல.
நல்ல வேலை பூமாரி.
அதெல்லாம் சரிடி, கார்த்திகேயன் இருக்க வீட்டுல இந்த மூலி அலங்காரி எதுக்குடி இருக்கா?
அதான் பூமாரி எனக்கும் தெரியல, ரெண்டு பேரும் எதுக்கு ஒரே வீட்ல இருக்காங்க?
மூலி அலங்காரி இங்க இருக்கானா அப்ப நாகமணியும் இங்கதான் இருக்குமோ? ஏண்டி, அப்ப கார்த்திகேயனும் அதை தேடிதான் வந்திருப்பாரோ?
அடி போடி, கார்த்திகேயன் நாகமணியை தேடி வந்தா அவருக்கு எல்லாமே ஞாபகம் இருக்கும்ல.
ஆமாண்டி, அதுவும் சரிதான். இப்ப எப்படி தாண்டி கண்டுபிடிக்கிறது?
வீட்டுக்குள்ள போய் ஆராய்ஞ்சு பார்க்க வேண்டியதாண்டி.
அடியே, மறுபடியுமா?
ஆமாண்டி. ஐயோ
சுந்தரவல்லி, ஐயோ பூமாரி, என்ன என்ன விட்டு போயிட்டேன? ஏண்டி, நீ எதுக்குடி அழுவுற? ஏத்த, பூமாரியோட கதையெல்லாம் கேட்டு எனக்கும் சோக சோகமா வருது அத்தை. அடியே, இவளுங்க என்னடி நம்மள விட ஓவரா பர்ஃபார்மன்ஸ் பண்றாளுங்க.